Hello, good morning. மணி 4:15. இது அபி மருமகனும் போய் சாப்பிட்ருவாங்க. எனக்கு திருவாதிரை நோம்பி கும்பிட்றதுனால இப்போ 5 மணிக்குள்ளே சாப்பாடு வச்சுருவேன், சாப்பிட்டுக்குவாங்க. வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன். போய் பால் பீச்சிட்ருக்கிறான். போய் தீபம் போட போயிட்டேன். கிளம்புறேன். தீபம் வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு செய்யணும். கரெக்டாக மணி 5, 5:30க்கு சாப்பிட்றணும் அவங்க. மணி 5:20. ஃபஸ்ட்டு சாப்பாட்டை தாளிச்சிட்டு போட்டு அப்புறம் தீபம் போடலான்ட்டு. திருவாதிரைக்கு சாமி கும்பிட்டு போய் காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஊர்பட்ட விலைங்களாம்மா, 120 ரூபாயாம்மா கிலோ. பீக்கங்காய், அவரைக்காய். நாலு. டீ வச்சு கொடுத்துட்டேன். டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு பசங்க. காலையில் பன்னும் டீ. எங்கள் வீட்டுக்காரர் பன்னு சாப்பிடல. 5:40க்கு பூஜை வேலை முடிஞ்சிது. இப்போ தான் அபி எந்திரிச்சு வருது. நீ சாப்பிட்றதுக்கு தக்காளி சாப்பாடு விசில் வந்துருச்சு. ப்ரெஸ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. குமாரி, இலைய எடுத்துட்டு வா தம்பி. சாப்பாடு விசில் வந்துருச்சு. 6 மணிக்குள்ளே ரெண்டு பேருமே சாப்பிட்டு போயிட்டாங்க. 5:30க்கு, 5:45க்கே. நான் போய் தம்பியை பார்த்துட்டு இருந்தேன். எந்திரிச்சா கத்துவாங்க ரெண்டு பேருமே. அது ரெண்டு பேருமே ஓடி சாப்பிட்டு வந்துட்டாங்க. குளிக்காமல் ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு போய் படுத்துட்டாங்க. பேப்பர். 6:40 பார்த்தீங்கன்னா, டிஃபன் பண்ணிக்கலான்ட்டு, இட்லி ஊற்றிக்கலான்ட்டு போய் மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வந்துடலாம்.
கோழி இந்த அரிசி மாவை நச்சு எங்க பாருங்க போட்டெல்லாம் இப்போ நாஸ்தி பண்ணி வச்சுருக்குது. ஓ பாப்பாப்பா, கோழி வளர்த்தக்கூடாதுன்னு நினைப்பேன். கறி எடுக்கிறப்ப பார்த்தா காட்டுக்குள்ளே இருந்துட்டு கோழி வளர்த்தா அது என்ன பண்ணுறதுன்னு தோணுது. ஒரு மிளகா செடி விடுறதில்ல, ஏதோ இங்கே இருக்குங்காட்டி இவ்வளோ விட்டு வச்சுருக்குறாங்க. காட்டுக்குள்ளே இருந்தால் போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி பூவெல்லாம் ஆயிருக்கு. நல்லா கருகருன்னு வருது செடி. அங்கே இருக்குது நாற்று, பார்க்கலாம். கொண்டு போய் அங்கே வச்சாலும் இது விடுறதில்ல. பாரு கோலப்பொடி திங்க வேறு அரிசி கொண்டு போய் போட்டிருக்கிற கோலப்பொடி பொறுக்கிட்டு இருக்குது வேறு. மாட்டை பிடிச்சி கட்டிட்டு வந்துடலாம். மணி 7:40. மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு பாருங்க இன்றைக்கி வாட்டர் சர்வீஸ்க்கு வந்துட்டேன். தாத்தா டீ குடிச்சாச்சா? எதுக்கு? ஆமாம் அதாரு அதாரு தெரியலையே, யார் ரிவேஸ் விட்டாங்கண்ணே? அதே விழுந்துருச்சு, அதுதான் கேட்டேன். 9:30க்கு தான் வருவாங்க இன்னைக்கு. நாளைக்கு காப்பு கட்டுங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்க, 6 மணிக்கு. இனி வண்டி வந்துடும். வாட்டர் சர்வீஸ் வந்தாச்சு. பாருங்க, உள்ளே நிறுத்துறக்கு இடமில்லாத பின்னாடி கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறாங்க மெயின் ரோட்டில். வண்டி பாருங்க இன்னைக்கு எத்தனை. இன்றைக்கெல்லாம் வீடியோக்கே நான் வரமாட்டோமோ. இட்லி 4 பேர்த்துக்கு இட்லி, சட்னி, சாம்பார். எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பசங்களை கூப்பிட்டா ஒருத்தர் வரல. இன்றைக்கி வேறு திருவாதிரைக்கு தான். அப்படி காயெல்லாம் அறியணும், காயறியருக்கு போகணும், பார்க்கலாம். அபி 12 மணிக்கே குளிச்சுட்டு காயறின்னு சொன்னேன், சரின்ட்டு இருக்குது. மதியம் எல்லாத்துக்கும் தட்டைப்பயிர் சாப்பாடு எங்களுக்கெல்லாம். அவி விரதம் 2 பேரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் எல்லாத்துக்கும். டிஃபனுங்கிறனால சின்ன பாக்கு தட்டமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். சட்னி, சாம்பார், இட்லி. இந்த வீடியோ எடுக்கையில் காலையில் மணி 10:30. பாருங்க எங்கள் வாட்டர் சர்வீஸ் இது. பாருங்க நாளை காப்பு கட்டுங்கிறதுனால வண்டி பாருங்க ஃபுல்லாக. தை பிறந்தால் வழி பிறக்கும். எங்களுக்கு இப்போயே தை பிறந்து விட்டது. பின்னாடி நம்ம மெயின் ரோடு வரைக்கும் வண்டி இருக்குது. தெரியாதது இங்கிருந்து பார்த்தா.
அவ்வளோதான், படுத்துக்க வேண்டியது ஆஸ்பத்திரி.
எங்களுக்கு இப்போவே தை பிறந்து விட்டது. பாய். மணி 2, சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. காலையில் செஞ்சது மீதி வருங்கள தான். எக் ரைஸ் கடையில் வாங்கிக்கிட்டோம். பானிபூரி, வடை, காளான் நல்லா சூடாக இருக்குது. தட்டைப்பயிர் சாப்பாடு அப்படியே செஞ்சு கொடுத்துருச்சு மதியம். வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க. தட்டைப்பயிர் சாப்பாடு மட்டும் வீட்டிலேருந்து. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கடையிலே வாங்கியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். தலைப்பார். நேற்று வீடியோவில் சொன்னோம் பார்த்தீங்களா, 20 வண்டி 11ஆம் தேதி 20 வண்டியா இது வரைக்கும் தேதி பாரு. இன்னைக்கு 12 13. இன்னைக்கு எத்தனை வண்டின்னு பார்த்துக்கலாம். நானே இன்னும் பார்க்கல. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 வண்டி அடிச்சிருக்கிறோம். 26ஆ இன்னும் பாரு. நாளை காலையில் வரைக்கும் வண்டி எடுத்தாச்சு. 26 வண்டி அடிச்சிருக்கிறோம். நாளை காலையிலுக்கு வண்டி நீ எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. காலையில் நேரமே வந்து ஃபோன் பண்ணிடுவோம், நம்பர் கொடுத்துருவாங்க. இது இப்போ புக் பண்ண வண்டி இதெல்லாம் அடிச்சிட்ருக்குறோம். இது ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு அடிப்போம். இதெல்லாம் முடிஞ்சது பார்த்துக்கலாம். இது வரைக்கும் 26 வண்டி அடித்தாச்சு. இப்போ அடிச்சிட்டு இருக்கிறது 4 வண்டி, 4 ஹோஸ் அடிச்சிட்ருக்குறோம். அது முடிஞ்சால் மறுபடியும் எடுக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அவங்களும் டயர்ட், நாங்களே டயர்ட் ஆகிட்டோம் இன்றைக்கி. மறுபடியும் இன்னொரு மணி நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 4 பாருங்கள், மணி 6:10. இப்போ பூஜைக்கு வேண்டி நான் கிளம்புறேன். இந்த வண்டி இருக்குது, இன்னும் வண்டி இருக்குது பாருங்க. நாங்களும் அதை 3 வண்டி அடித்தாவே போது. இந்த இன்னொரு வண்டி, இந்த 4 வண்டி அடிச்சுட்டு கிளம்பிடுவோம். இன்னும் பங்கல் நிறைய விட்டுருக்குறாங்க, அது காலையில் கழுவிக்கலான்ட்டு. குளிர் வர வர நடுங்குது பாருங்க. நீ கிளம்பிட்டேன். பூஜைக்கு வேண்டி இல்லைன்னா நானும் வெயிட் பண்ணி அவங்க கூட தான் போகணும். எனக்கு பாருங்க சேத்து புண்ணு வந்துருச்சு அநியாயத்துக்கு இன்னைக்கு ஒரே நாளில். வீடு வந்துட்டேன். வந்து லேசாக சாணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தொளிச்சு விட்ருக்குறேன். ஏதாங்க வெளியே நிலாவை பார்த்து கும்பிட்டு உள்ளே ஏ சார் இங்கே வீடியோ எடுக்குதாம். நல்லா பிடிச்சிக்கு செல்ல.
சில கிலோ வந்துடும்.
விட்டுருதாங்க, விட்டுரு.
கை அவளுக்கு அங்க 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 கோலப்படுற.
அங்கே தாங்க கோலம் போடுறது வீடு. பாருங்க, சின்ன தம்பி எடுக்குது வீடியோ.
தூக்கு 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 தூக்கு. அப்படி இப்படி இப்படி இப்படி.
ஏ வருஷ குட்டி உனக்கு எடுக்க தெரியாது விடு, அண்ணன் பிடிச்சிக்கிட்டு விடுதாங்க.
கட் பண்ணி கட் பண்ணி போட்டுமா.
அண்ணன் பிடிச்சிட்டு எடுத்துருக்குற, கட் பண்ணல தாங்க. விட்டுரு சாமி, நீ விட்டுரு.
அப்படி அப்படி அப்படி.
நீ இந்த பக்கம் வந்துருத்தாங்க, இந்த பக்கம் வந்துரு.
தூக்கி தூக்கி.
ஏய்
அப்போ
4 5
தண்ணியை கொஞ்சம் தள்ளி நின்னுடு. பின்னாடி வந்து வெரி குட். நல்லா இருக்குதா?
போன வாரம் நல்லா போட முடியும்.
கேட்டிங்களா?
இப்படி தான் மத சொல்ல வந்து நானே சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
வீடியோ போயிட்டு தான் இருக்குதுங்க. ஒரே நாள் எனக்கு சேர்த்து முடிஞ்சிச்சு பாருங்க.
ஆட
நம்ம பாடி தாங்காத
நீங்களாம் நீ அங்கே போனீங்கன்னா ஒரு நாளும் தாங்க மாட்டேன்.
அப்படித்தான்
மச்சான் வந்து
அவன் சர்வீஸ் ஆகி போச்சு.
டெய்லி போனால் நீ ஆமா ஆமா ஆமா
போண்டா எப்படி வருது? போண்டா
ஆமா.
இன்னைக்கெல்லாம் எங்கள் அபியே சமைச்சிருச்சு பூரா.
இதா
அம்மா தானே சமைச்சா?
இந்த இதெல்லாம் அம்மா சாப்பாடு சமைச்சால அது அம்மா அழகா உட்காந்து போறாங்களே.
அம்மாளுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா? எல்லாம்
ஆமாண்ணா. ஆமா. ஏ என்ன மயிலியா உள்ள டாட்டு தாத்தாடா
இது பிள்ளையார் வைக்கிறதுக்கு
புள்ள புளிய வைக்கிறாங்க.
சிம்பிளாக போட்டாச்சு. இது பிள்ளையார் தங்க எட்டவே முடியல.
ஐயா தொடக்கூட நீலா தொடக்கூட.
சரி, அப்பா எங்கே இங்கே மாட்டிக்கிறாங்களா?
இல்லை.
தேங்காய் வளர்த்து கொண்டு வந்து அப்பா இங்கே மாட்டி. அபி நிலம் வந்த பிற்பாடு தான் சாமி கும்பிடணும். பாருங்க, நாங்கள் அப்படி தான் போய் இப்போ தான் பிள்ளையார் எடுத்துகிட்டு வர போகிறேன். குளிச்சுட்டு கண்ணுக்குட்டி சாணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கு, அதுக்கோசரம் போயிட்டுருக்கிறேன் பாரு. மாட்டு சாணி கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்கிறனால பிள்ளையார் பிடிச்சி வைக்க முடியாது. கண்ணுக்குட்டி சாணி பார்த்துட்டு இது கொஞ்சம் தண்ணி. ஏய் பப்பி, கண்ணுக்குட்டி சாணி எந்தராது கண்ணுக்குட்டிக்கிட்ட காணோம்.
கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா பிள்ளையார் ரொம்ப கீதாக இந்த இங்கேயே இருந்திருந்தேன்னா சர்வீஸ்க்கெல்லாம் போகாத இருந்தால் எல்லா வேலையும் நேரம் கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சுருப்பேன். கண்டுபிடிச்சானியாக இருந்தா ம் சாம்பிராணி கரண்டி எடுமா. கொஞ்சம் தான் இருக்கு. பிள்ளையார் சாமி, சாமி தான் தானே வரும்.
கிழவக்கம் தான் பார்த்து போடணும், அதான் கரெக்டு தான்.
இப்படி போட்டுருக்கிறதா?
ஆமாம், கிழவக்கம் தானே போசணும்.
நம்ம அப்படி தானே சாப்பிட போகிறோம். அப்படித்தான் வரும்.
எங்கே?
அப்படி தான் சாப்பிட முடியும்.
ஆமாம் ஆமாம், நிலா பாரு, அங்கே தான் வரும். ஏமே இங்கே நீ வா, நான் போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். நீ ஒவ்வொன்றா கொடு.
அப்படி நீ வைவா, நீ வெய்யி, எல்லாமே நீ வைக்கல.
அது என்னமோ அம்மா வைப்பாங்க அம்மா வைப்பாங்கன்னா அம்மா 10 மணி ஆயிரு.
அது அவன் பாட்டு வீடியோ எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெய்யி, சொல்லிட்டே வெய்யி. திருவாதிரக்களியா?
ஆமாம்,
பேசு. திருவாதிரக்களி இது.
ஆ.
திருவாதிரை களி.
ஓகே.
கலியா எங்க
நீ அங்கிட்ட தனியா வீடியோன்னா அதோட நிறுத்திக்கணும் தனியா. தாங்க தாங்க. நீ வச்சுக்குட்டி பப்பி வந்துருவா. நீ கம்முனுக்கு வந்து அப்படியே நில்லு. அப்படியே நில்லு.
அடுத்து புடலங்காய் பீக்கங்காய் பொரியல்.
எடுத்துட்டு வாங்க.
பொங்கல் இல்லை தங்க.
பொரியல்.
அப்பா எங்க அப்பா? அப்பா
வாழைக்காய் பொரியல்.
தனியா நீ அங்கேயும் இங்கேயும் மும்பட கேமரா மட்டும் நீங்க இருக்கணும். அப்பாவை பார்க்க திருப்பி பிடிக்கிறதெல்லாம் வச்சுட்டு இருக்காத. திருப்பி திருப்பி அங்கேயும் இங்கேயும் போய் செல்லு ஏதாவது போட்டுறாது, எனக்கு பயமா இருக்கு.
My cell ஒன்றாவும் வாங்கிக்கலாம்.
பூசணிக்காய்.
பூசணிக்காய் இப்படி இருக்குமா? ஓகே
இருக்கு.
ஓகே ஓகே.
பூசணி அக்கா
பூசணி அக்கா,
பூசணிக்காவா?
நீ பேசுவியா?
பூசணி அக்கா.
காலையில் இப்படி நாங்களே எதுவும் பேச மாட்டோம், அமைதியாக வீடியோ எடுப்போம்.
அமைதியாக கொண்டில்லடு.
தனியாவுக்கு மட்டும் ஒரு செகண்ட் இருக்க முடியறதில்ல.
ஆஹா, அமைதியாக.
சாம்பிராணி எங்க?
சாப்பிடுங்க.
சாம்பிராணி அங்கே இருக்குது. புளிக்குழம்பு.
கொஞ்சம் கொஞ்சமாக வை, எடுத்துட்டு போகணுமில்ல உள்ள பராத்துல.
வருஷக்குட்டி, நீ மட்டும் ஒரு அரை மணி நேரம் நீ தனியாக கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுதாங்க. அம்மா அப்பா காலை கூட சாப்பிடாம இருக்கிறாங்க.
போண்டா.
போண்டா.
தனியாக வாய்க்கு பேண்டேஜ் போட்டேன், எப்படி பேசுவேன்னு பார்ப்பேன்.
அப்படியே தான் மீ அப்படின்னு கத்து.
இங்கேயும் பிடிக்கலாம், இப்படியும் பிடிச்சிட்டு பிடிக்கலாம். ஆமாம் தான். வருஷக்குட்டியில் அடுத்த வருஷம் சூப்பராக பிடிக்கும் வீடியோ.
அவன் தான் பிடிக்க மாட்டான். தேவா.
ம், சாதம்.
ம், வச்சுக்கோ. வச்சுக்கோங்க. அங்கே பிடிக்கணும், இங்கே தான் பிடிக்கணும்.
வெச்சு பொருள் எடுத்துட்டு போயிரும்போது
நான் வைக்கிறேன்.
சாதம் வைங்க.
என்ன? போதுமா?
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக போதும் போதும்.
ம் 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 ம்.
அபி, சாம்பிராணி நீங்கள் பொடி இருந்து எடுத்துட்டு வா.
எடுத்து வச்சுட்டாங்க.
எங்கே?
எடுத்து பருப்பு ஊற்றிடணும்.
இங்கே வைக்கிட்டா?
ஆ, நெய் எடுத்துட்டு வா. புளிக்குழம்பு எங்கே வச்சிருக்குது ரம்மு? காய்கிட்டு வைக்க வேண்டாமா அபி? எப்படி சாப்பாடு வைப்பாங்க?
கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் இல்லை.
தனியா மொபைல் கீழே வந்துருந்தாங்க ஐயா.
மொபைலாக கீழே.
ஆ, வேண்டாம் சார். போதுமா?
கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
இது வச்சிடறேன்.
ஏங்க கத்தி எங்க போச்சு?
அம்மா நெய் எடுத்து வந்தேன்.
பேசிருக்கிறியாவன்?
ம், வேவிச்சிருக்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா அதையும் பிடிச்சி சொல்லுங்க.
நெய் வேற என்ன? ஏன் தின்னியம்மா, நீ மட்டும் ஒரு இடத்துல
பருப்பு வரும்.
எழுந்துக்கு அப்படி சுற்றுவாங்களா?
நிற்கவே இல்லை.
அம்மா ஒரு பக்கமா வீடியோ சுற்றுவாங்களா? நீ மட்டும் அப்படியே நின்று இங்கே பிடிச்சா போதும்.
நீ கொண்டா கொண்டா.
அம்மா பின்னாடி வர வேசில் செல்லு போகும்.
இன்னும் நீங்கள் உங்கள் ஃபேஸே என்ன தெரியல. வீடியோ எடுத்துருக்குதோ.
போண்டா வச்சிட்டியா? சரி, விளக்கு எடுத்துட்டு வாமே ஃபஸ்ட்டு. நல்ல விளக்கு ரெண்டு எடுத்துட்டு வா. போடு, அதை அப்புறம் பிடிச்சிக்கலாம். நீ கடைசி விளக்கு போட்டு பித்தளை சொம்பு எடுத்துருந்தா. பூஜை ஆரம்பிச்சாச்சு.
இந்த பக்கம் வந்துடு.
டக்குனே வரலா கை. நாங்கள் சும்மா போய் வந்து சீக்கிரம் அவ்வளோதான். இப்போ நிலாவுக்கு இந்த அம்மா சூட்டிப்பாம்மா.
தண்ணி.
சாம்பிராணி.
சாம்பிராணி
ம்.
தண்ணி வாங்கம்மா.
ஆமாம்.
அம்மா, அப்பா, தண்ணி மீன்பா. அம்மா, தண்ணி.
அங்கேயே வச்சுக்க முன்னாடியே. ஆ.
ஈரம் பட்டுருச்சு.
ம். ம், மேலே இந்த பக்கம் பிள்ளையா இருக்கு. ம். பழத்தோறு கிள்ளி கிள்ளி விட்டுக்கோ. ம். ம், சாம்பு அது கொடு தின்னி.
அம்மா இங்க அது மாற்றிக்கிறதுக்கு கவுரு.
இது எடுங்க. ஒன்று எடுத்து. ம்.
ஒரு இது எடுத்துக்கோங்க. ஆ.
திணி சந்தன சிவப்பு வச்சுருங்க ரெண்டு பேரும், அப்புறம் கட்டிக்கலாம்.
சந்தனம்.
அது தண்ணியாட்ட கொடுங்க. தண்ணியை அப்பாட்ட வாங்கு, அப்புறம் வாங்கிக்கலாம். என் சந்தன விரல் வச்சுக்கோங்க. கழுத்துக்கு சிகப்பு வேண்டாம்.
உனக்கு வச்சு.
சந்தனமும் சிகப்பு நெத்திக்கு மட்டும்தான், சிகப்பு கழுத்துக்கு வைக்காதீங்க.
ஒட்டு வச்சு விடுங்க.
ரெண்டு பேரும் ஒடியாது நின்ட்டாங்க. ஓகே. ம், நீ அபிக்கு வச்சுட்ரு.
நானும் உங்களுக்கு.
அம்மா, எனக்கு தம்பி வைக்கிறானோ.
அடா.
சூப்பர் டீச்சாங்க. ஆ.
கூட அனுப்பிக்குவாங்க.
அது கொஞ்சம் சந்தன சிவப்பு வச்சிருப்பா கவுத்து கொஞ்சம். அப்படியே நீட் கொஞ்சம் கொடுப்பீங்க. வருஷக்குட்டி கொஞ்சம் தள்ளி நிற்க, சூட ஏறி கொஞ்சம் தள்ளிக்க. பிரிக்காதுக்கு முன்னே வச்சு சொன்னேன். இருதாங்க, இரு இரு, அப்பா வைக்கிட்டு. வருஷக்குட்டி இருமா.
நிச்சயம்.
ம் தங்க இரு, இந்த இங்கே இருக்குது வேறு உனக்கு.
ம்.
கை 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 கை.
கை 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 இருசாமி இருக்காத நீ.
தனியா நீயே வருஷக்குட்டி தான் குழந்த.
ஆமாங்க, ரெட்டை
பெருசு பெருசு.
ரெட்டையாக போட்டு ஒரு இப்படி இழுத்துடு.
இருங்க, கொடுங்க இருங்க.
அப்படி போட்டுக்குங்க, அவ்வளோதான்.
ஆ, இப்படி.
இதுதானே.
ம்.
இப்படி மோகு, இப்படி கெட்டுங்க, இப்படி ஏன்?
எப்படி நீ கவனி இப்படி தானே? ம் ம்.
ஆ
ம்.
என்ன?
வருஷக்குட்டி என்ன?
இரு, பின்னாடி காட்டு.
ஆ அதுக்குள்ள ரெண்டு பேரும்
எனக்கு சட்னி எல்லாம் வச்சுட்டு வந்து இங்க.
அம்மாளுக்கு. ஓ சட்னியெல்லாம் வச்சுட்டு வந்து அம்மா. சரி ஆத்தாள் ரெண்டு ஆத்தாளையும் தொட்டு கும்பிட்டு வாங்க. ம்
ம்.
ம் ம்
நீ கும்பிட்றியா? அங்கே இருக்கியா?
ம்.
அதான் கட்டத்தை வேணும் பராத்து பணம்.
பூஜை சூப்பராக பண்ணியாச்சு. எங்கள் படையல் சச்சு சூப்பராக இருக்கா? பராத்தில் வச்சு அப்படியே எடுத்துகிட்டு போய் உள்ளே சாப்பிட்டுக்குவோம்.
அம்மா வந்து குடிங்க.
இந்த ஃபஸ்ட்டு இங்கே தீபம் வச்சுட்டு தான் பூஜை பண்ணோம். திருவாதிரை நோம்பி கும்பிட்டாச்சு. ஒயிட் ரைஸு, பருப்பு, நெய், இதுக்குள்ளே ரசம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பூசணிக்காய், வாழைக்காய், புடலங்காய் பீக்கங்காய், திருவாதிரை களி, பாருங்க பாயாசம், பச்சைப்பருப்பு பாயாசம், போண்டா, பாருங்க அப்பளம், தயிர். வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக உண்மையாக வாங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். மாங்கல்யம் நோன்பு ரொம்ப முக்கியமான நோன்பு. பகவான் நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். வாங்க சாப்பிட்லாம். பாய்.